கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் வெளியாகிய சூத்திரதாரிகளின் புகைப்படங்கள், வசமாக சிக்கினார் 18 வயது இளைஞன். வெளிநாட்டில் சடலங்களாக மீட்கப்பட்ட இலங்கையர்கள், மரண பயத்தில் மக்கள். உயர்தர பரீட்சைக்கு தயாராகிய மாணவி திடீர் மரணம், சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். தங்க நகை வாங்கவுள்ளோருக்கான வெளியான தகவல். கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் சூத்திரதாரிகளின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகை காரணமாக குறித்த படுகொலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சூத்திரதாரிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. மேலும் துப்பாக்கிதாரிக்கு வெறும் 18 வயது என்பதும் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. கொட்டாஞ்சேனையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரிக்கு வெறும் 18 வயது மாத்திரமே என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனை 16வது பாதையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய நபரும் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நடத்தப்பட்ட விசேட நடவடிக்கையில் 3 பேர் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு சந்தேக நபர்கள் பயன்படுத்தியதாக நம்பப்படும் காரும் புறக்கோட்டை ஆர்மர் வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது காரில் கிடந்த ஒரு உயிருள்ள தோட்டாவையும் காவல்துறையினர் அடையாளம் கண்டிருந்தனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் இறந்த நபர் ஏராளமான கொலைகள் மற்றும் குற்றங்களுக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் என்று காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த மோதல் காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு நடந்திருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் 2 இலங்கையர்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு தெற்கு கியாங்சாங் மாகாணத்தில் உள்ள கோஷியோங் கவுண்டியில் இடம்பெற்றுள்ளது. 20 மற்றும் 30 வயதுடைய இலங்கையர்களும் 50 வயதான கொரிய மேற்பார்வையாளர் ஒருவர் என மூவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மீன் பண்ணையொன்றின் நீர் தொட்டிக்குள்ளிருந்து சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெற்கு கியாங்சாங் காவல்துறை நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணியளவில் இளம் மீன் இனப்பெருக்க பிரிவுகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பெரிய நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளது. 4 மீட்டர் அகலம், 3 மீட்டர் நீளம், 2 மீட்டர் ஆழம் கொண்ட தொட்டி தண்ணீரில் நிரப்பப்பட்டிருந்தது. குறுகிய திறப்பு மற்றும் ஏணி வழியாக மட்டுமே இந்த நீர்த்தொட்டியை அணுகக்கூடியதாக இருந்தது. மேற்பார்வையாளரின் குடும்பத்தினர் இரவு 7:38 மணிக்கு அவர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் அந்த இடத்தில் ஆய்வு செய்திருந்தனர். இலங்கை தொழிலாளர்களில் ஒருவர் பணிச்சீருடையில் இருந்ததாகவும் மற்ற இருவரும் வழக்கமான உடையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய பிரேத பரிசோதனை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர்.
உயர்தர பரீட்சையின் உயிரியல் பிரிவுக்கு தோற்றவிருந்த மாணவியொருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்றிரவு தம்புள்ளை இகல என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய தருசி ஷாமோதி என்ற மாணவியாவார். இவர் நேற்றிரவு தனது அறையில் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாகவும் இன்று அதிகாலை அவர் கண் விழிக்காததால் பெற்றோர் சென்று பார்த்தபோது அவர் அறையில் உணர்விழந்த நிலையில் இருந்ததை கண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் உடனடியாக அவரை தம்புள்ளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தனர். வைத்தியர்கள் அவரை பரிசோதித்த போது வைத்தியசாலைக்கு கொண்டு வருவதற்கு முன்னரே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் தம்புள்ளை காவல்துறையினர் மாணவியின் வீட்டுக்கு சென்று சோதனை நடாத்தியதாகவும் சந்தேகப்படும்படியான எதுவும் அங்கு கண்டறியப்படவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் மாணவியின் மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று காவல்துறையினர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தம்புள்ளை காவல்துறையினர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார காரணிகளின் அடிப்படையிலேயே தங்கத்தின் விலை தீர்மானிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 12,21,714 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் ஒன்று 43,100 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,44,800 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு 39,510 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்று 3,16,100 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. 37,720 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் 3,01,700 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் வெளியாகிய சூத்திரதாரிகளின் புகைப்படங்கள், வசமாக சிக்கினார் 18 வயது இளைஞன். வெளிநாட்டில் சடலங்களாக மீட்கப்பட்ட இலங்கையர்கள், மரண பயத்தில் மக்கள். உயர்தர பரீட்சைக்கு தயாராகிய மாணவி திடீர் மரணம், சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். தங்க நகை வாங்கவுள்ளோருக்கான வெளியான தகவல்.